வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி கடை படத்துக்கான இரண்டு மேஜர் அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த படம் இன்னொரு பெரிய படத்தோட மோதலாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன படம் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இட்லி கடை தனுஷ் சார் இயக்கிற ஒரு படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நியூ இயரில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதே மாதிரி பொங்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஸோ ராஜ்கிரண் சார் வந்து நடிக்கிறாரு. அதே மாதிரி இந்த படத்தில் ஹீரோயினாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு ஒரு ஹீரோயின் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். லைக் நித்யா மேனன் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு ஹீரோயின் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கெஸிங்ஸ் இருக்கு. தனுஷ் சார் வந்து டியூயல் ரோலில் வேலைக்கு போறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கசிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையில அவங்க வந்து ஒரு மேஜர் அப்டேட் விட்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இட்லி கடை படத்தில் அருண் விஜயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்தது 5 மணிக்கு. ஸோ அந்த 10th April வந்து உங்களுக்கு வேர்ல்டு வைடாக ரிலீஸ் பண்ணப்படும் இந்த படம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஸோ இந்த பர்டிகுலர் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹியூஜ் பஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் சோஷியல் மீடியாவில். லைக் அருண் விஜய் புது காம்பினேஷனாக இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ தனுஷ் வந்து இன்னைக்கு இந்த பர்டிகுலர் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து 5 மணிக்கு வந்து போட்டிருந்தாரு எக்ஸில். ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை பார்த்ததுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் அருண் விஜய் ஃபேன்ஸ் அண்ட் தனுஷ் ஃபேன்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னே சொல்லலாம், இந்த பர்டிகுலர் அப்டேட்டை முக்கியமாக. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பேரலாக இன்னொரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி, அதாவது அஜித் சார் நடிக்கிற அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஏப்ரல் 10 தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்தது. ஸோ இந்த பர்டிகுலர் டேட்டில் ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் தனுஷ் விசஸ் அஜித் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு படங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றனால ரெண்டு ஃபேன்ஸ் நடுவில் ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இட்லி கடை படத்துக்கான மேஜர் வேறு ஏதாவது ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட்டாக வந்து போடுறோம். ஸோ இந்த மாதிரியான movie updates and then Bigg Boss ரிலேட்டடான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.